திருக்குறள் அதிகாரம் இருபத்தி ஒன்பது கள்ளாமை. எல்லாமை வேண்டுவான் என்பான் எனைத்தொன்றும் கள்ளாமை காக்க தன்னெஞ்சு. உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளைக் கள்ளத்தால் கள்வேம் எனல். களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போலக் கெடும். களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமம் தரும். அருள் கருதி அன்புடைய ராதல் பொருள் கருதிப் பொச்சாப்புப் பார்ப்பான்கண் இல். அளவின்கண் நின்றொழுகல் ஆற்றார் களவின்கண் கன்றிய காதலவர். களவென்னும் காரறி வாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்கண்ட இல். அளவறந்தார் நெஞ்சத்து அறம்போல நிற்கும் களவறிந்தார் நெஞ்சில் கரவு. அளவல்ல செய்தாங்கே வீவர் களவல்ல மற்றைய தேற்றாதவர். கள்வார்க்குத் தள்ளும் உயிர்நிலை கள்ளார்க்குத் தள்ளாது புத்தே லுலகு.